வணக்கம். எல்லோருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல ஆண்டாக வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அரசு ஊழியர்களுக்கான செய்தி. ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஜனவரியிலேருந்து வரப்போகிற டிஏ வந்து ஐம்பது பர்சன்ட் ஆகும், அதாவது நாற்பத்தாறு பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்டாக கூடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய எஃபெக்ட் என்னென்னா, கிராஜுவிட்டி பணிக்கொடை வந்து இப்போ அதிகபட்சம் இருபது லட்சம் இருக்கிறது வந்து இருபத்தஞ்சி லட்சமாக மாறும். வீட்டு வாடகைப்படி இப்போ அதிகபட்சம் இருபத்தேழு பர்சன்டாக இருக்குது, அது முப்பது பர்சன்ட் ஆகும். எக்ஸ் கிளாஸ் சிட்டிக்கு முப்பது, ஒய் கிளாஸ் சிட்டிக்கு பதினெட்டு, அதர் சிட்டிஸ் அதாவது இசட் இந்த எக்ஸ் ஒயில் வராத சிட்டிகள் எல்லா எல்லா டவுனில் எல்லா இடத்துக்கும் ஒன்பது பத்து பர்சன்ட்டு, முப்பது இருபது பத்து பர்சன்ட் ஆகிறது. இப்போ இருக்கிறது இருபத்தேழு பதினெட்டு ஒன்பதாக இருக்குது. ஸோ மூணு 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 பர்சன்ட்டு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட போகுது, டிபெண்டிங் அப்பான் the location. அது வந்து வீட்டு வாடகைப்படி. ட்ராவலிங் அலவன்ஸ் பயணப்படியில் வந்து ஹோட்டல் ரேட்லையும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூடும். ஃபுட்டு டெய்லி அலவன்ஸை வந்து ஃபுட் அலவன்ஸ் இப்போ கொடுக்குறாங்க, அதுவும் இருபத்தஞ்சி பர்சன்ட் கூடும். Children education allowance and hostel subsidy அதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் கூடும். இதெல்லாம் வர்ற ஜனவரி ஒன்றுலேருந்து நாளை, அதாவது இன்றைக்கி December thirty first new year, அடுத்த டிஏ அனௌன்ஸ் பண்ண உடனே இதுவும் எஃபெக்ட் வரும், எல்லாருக்கும் அரியர்ஸோடு கிடைக்கும். அடுத்த டிஏக்கு ஆர்டர் போடுறது வந்து ஏப்ரலில் போடுவாங்க, ஜனவரியிலேருந்து அரியர்ஸ் கிடைக்கும். இந்த ட்ராவலிங் அலவன்ஸ் ரிலேட்டட் இது, children education allowance, travelling allowance they may not reopen, அது பாஸ்ட் ஃப்யூச்சர் கேஸ் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பில் செட்டில் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குற வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் வந்து ஜனவரிலேருந்து அது கிடைக்கும். இது ஒரு முக்கியமான அம்சம். அடுத்து வரப்போகிற டிஏ, அதாவது ரெண் இப்போது ஃபஸ்ட் ஜனவரியிலேருந்து நாற்பத்தாறு பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் ஆகும்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஃபோர்காஸ்ட் இனி வரப்போகிறது ஜூலையில் வரப்போகிறது மூணு பர்சன்ட் குறையாமல் வரும். இப்போ அஞ்சு மாத டேட்டா ப பழைய பன்னெண்டு மாதத்துக்கு பார்க்கணும். அப்போது ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஏ வந்து D A and dearness relief June மாதம் உள்ள ப்ரைஸ் இதை பார்க்கணும். நான் போட்ட ஃபோர்காஸ்ட் படி மூணு பர்சன்ட் கீழே வராது, மூணு அல்லது மேலே தான் வரும். அந்தந்த மா இப்போதைக்கு அஞ்சு மாத டேட்டா தான் இருக்குது. டிசம்பருக்கு அடுத்த மாதம் வரும், ஜனவரிக்கு பிப்ரவரி வரும், அந்த மாதிரி வரும். ஸோ அடுத்த ஜூனுக்குரிய விலைவாசி உயர்வு புள்ளி விவரம் வந்து ஜூலையில் தான் கிடைக்கும். பட் அதுக்கு முன்னாடி நம்ம ஓரளவுக்கு கால்குலேட் பண்ணிடலாம். பட் எந்த காரணத்தை கொண்டும் மூணு பர்சன்ட் கீழே வரும், மூணு அல்லது அதுக்கு மேலே தான் இருக்கும். அது வர வர அதை சொல்கிறேன். எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு வரும் ஆண்டு எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டு ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு வணக்கம்.